Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அன்றாட நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே நவக்கிரகங்களுடைய செயல்பாடுகளால் தான், அதனுடைய நகர்வுகளால் தான் நடக்குது. இவை நன்மை தீமை என்று இரண்டும் மாறி மாறி நடக்கக்கூடியது. அப்போது நமக்கு தீமைகளை தவிர்த்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நன்மையே பயக்கக்கூடிய வகையில் இந்த நவக்கிரகங்களினுடைய அருளை நமக்கு பெற்றுத் தருவதற்கு ஒரு தேவாரம் மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அந்த தேவாரம் எது, அதனுடைய விளக்கம் என்ன, அந்த தேவாரம் சமீபத்தில் நமக்கு காட்டிய ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த கோளறு பதிகம் அப்படிங்கிற தேவாரம் தான் நமக்கு நவக்கிரகங்களின் அந்த பாதிப்பிலிருந்து நம்மை காத்து அருள் செய்வது. அப்போது அந்த தேவாரத்தை பற்றி பார்க்கும்போது கடந்த ஆண்டு நம்மளுடைய புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்த போது அவர் செய்த அந்த ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இந்த தேவாரத்தை அவர் எந்த அளவுக்கு சிறப்பு செய்தார், தமிழர்களுக்கு அவர் எந்த அளவுக்கு பெருமை சேர்த்தார் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இப்போ இந்த தேவாரத்தினுடைய வரலாறை பார்க்கலாம். ஒரு இன்றிலிருந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த நேரம். அப்போது வேத மதமாகிய நம்மளுடைய சனாதன தர்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு சோதனை காலமாக இருந்தது. அன்றைக்கு நம்மளுடைய சமய சின்னங்களை அணிவதற்கு அந்த அந்த அரசாங்கங்களே நமக்கு உதவியாக இல்லை. அப்போ நம்ம இன்றைக்கு பூசக்கூடிய இந்த திருநீரெல்லாம் அன்றைக்கு பூச முடியாது. அத்தகைய ஒரு கொடுமையான காலகட்டத்தில் நம்ம இருந்தோம். அப்போ சமயத்தை காத்தருளை செய்ய அந்த அருளாளர்கள் தோன்றினார்கள். அந்த வகையில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பல ஊர்களுக்கு நடைபயணமாக சென்று அந்த மக்களை சந்தித்து பக்தி மார்க்கத்தை வளர்த்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவர்கள் வேதாரண்யத்தில் தங்கி அங்கே உள்ள இறைவனை வழிபாடு செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மதுரையிலிருந்து அழைப்பு வருது. அதாவது மதுரையில் அந்த காலத்தில் கூன்பாண்டியன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வர்றாரு. அவருடைய மனைவியார் மங்கையர்க்கரசி நாயனார். அந்த மன்னரிடத்தில் அமைச்சராக இருந்தவர் குலச்சிறையார். இப்போ இந்த மன்னர் கூன்பாண்டியன் சமண சமய சார்புடையவராக இருந்து தாய் மதமாகிய சைவத்தை புறக்கணித்திருந்த காலம் அது. அப்போ அவருக்கு தெரியாமல் மங்கையர்க்கரசி நாயனார் சிவபக்தி செய்து வந்த காலம். அப்போ இதை மாற்றி நம்மளுடைய சமயமாகிய சைவ சமயத்தை மதுரையில் ஸ்தாபிதம் பண்ணணும்னு ஆசைப்பட்ட மங்கையர்க்கரசி நாயனார் வேதாரண்யத்தில் இருந்த திருஞான சம்பந்த பெருமானுக்கு தகவல் தெரிவிக்கிறார். உடனே அங்கிருந்து திருஞான சம்பந்த பெருமான் புறப்படுகிறார். அப்போ அவர் உடனே தங்கியிருந்து தலையாத்திரை மேற்கொண்ட திருநாவுக்கரசு சுவாமிகள், அதாவது இவங்க ரெண்டு பேருக்குமான உறவு என்னன்னு பார்த்தா தந்தை மகனுக்குமான உறவு. அதாவது ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரை அப்பான்னு கூப்பிட்டா மரியாதை இல்லாமல் போயிடும்ட்டு அப்பரேன்னு கூப்பிட்டார். அந்த அப்பரே அப்படிங்கிற வார்த்தை தான் பிற்காலத்தில் அவருக்கு அப்பர் சுவாமி அப்படிங்கிற பெயரை பெற்று தந்தது. அந்த வகையில் அவர் திருநாவுக்கரசருக்கு ஒரு தகப்பனுக்கே உண்டான கவலையில் திருஞான சம்பந்த பெருமான் மதுரையை நோக்கி புறப்படும் போது சொல்கிறாரு, நாளும் கோளும் சரியில்லை, இன்றைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது ஒரு தகப்பனுக்கு ஒரு கவலை இருக்கும் இல்லையா, வெளியே போகிறப்ப குழந்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்ட்டு. அந்த வகையில் அவர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு. அப்போது திருஞான சம்பந்த பெருமான் வந்து திருநாவுக்கரசு சுவாமிகளை நோக்கி சொல்கிறாரு, சிவபெருமானிடத்தில் அன்பு கொண்ட அடியார்களாகிய நமக்கு நவக்கிரகங்கள் எந்த தீமையும் செய்யாது, அதுபோக அந்த நவக்கிரகங்கள் நமக்கு நன்மையே செய்யும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வேயிறு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவின்னு தொடங்கக்கூடிய அந்த கோளறு பதிகத்தை நமக்கு பாடி அருளி செய்தார். அப்படி தான் இந்த பதிகம் நமக்கு கிடைச்சிது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வரலாம். சென்ற ஆண்டு நம்மளுடைய புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறந்து வைக்கப்படும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்த காரியம் என்ன அப்படின்னா, இந்த தேவாரத்தில் நிறைவு பாடலில் திருஞான சம்பந்த பெருமான் ஒரு செய்தி சொல்கிறார். தேனமர் பொழில்குழாலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே அப்படின்னு சொல்றார். இந்த பதிகத்தை பாடக்கூடிய சிவனடியார்கள் வானில் அரசாழ்வர், இதற்கு என்னுடைய ஆணை உண்டு, ஆணை நமதே அப்படின்னு சொல்லி சொல்றார். திருஞான சம்பந்த பெருமான் ஆணையிட்டு சொன்னது இரண்டே இரண்டு தேவாரங்கள் தான். அதில் ஒன்று இந்த தேவாரம், இன்னொன்று திருநனிபள்ளிங்கிற தேவாரத்தில் வினைகெடுதல் ஆணை நமதே அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆக அந்த இரண்டு தேவாரங்கள், சிறப்புமிக்க இரண்டு தேவாரங்களில் ஒன்றாக இந்த தேவாரம் அமைந்திருக்கின்றது. இதில் சொல்லப்படுற அந்த வானில் அரசாழ்வர் ஆணை நமதே, திருநீறு பூசிய அடியார்கள் தான் இந்த நாட்டை ஆழ்வார்கள் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்ட பாடலை மெய்ப்பிக்கிற வகையில் அந்த நாடாளுமன்ற திறப்பின் போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்தார் அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள எல்லா ஆதீனங்களையும் வரச் செய்து அவர்களிடத்தில் அந்த செங்கோலை கொடுத்து அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதை வந்து அந்த பாராளுமன்றத்தில் நிர்மாணம் செய்தார். அந்த நேரத்தில் இந்த தேவாரம் அங்கே ஒழிக்கப்பட்டது. எப்படி 1947 சுதந்திரம் கிடைத்த போது இந்த தேவாரம் நாடாளுமன்ற வளாகத்தில் ஒழிக்கப்பட்டதோ, அதே போல் இப்போது அந்த செங்கோலை மீண்டும் நிறுவக்கூடிய அந்த பொன்னான தருணத்தில் கூட இந்த தேவாரம் அங்கே ஒழிக்கப்பட்டது. அப்போது இதன் மூலமாக நம்மளை தமிழர்களுக்கும் தமிழ் திருமுறைகளாகிய இந்த தேவாரத்துக்கும் மிகப்பெரிய சிறப்பை செய்தார் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த வகையில் இந்த தேவாரத்தை பாராயணம் செய்யக்கூடியவர்கள் நவக்கிரகங்களினுடைய அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு இந்த உலகத்தில் மட்டுமல்ல வானுலகத்திலும் அரசாட்சி செய்வார்கள், இதற்கு ஆணை நமதே அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் ஆணையிட்டு சொல்கிற வகையில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த பாடல்.
இந்த பாடலை அதனுடைய அர்த்தத்தோட வரக்கூடிய பதிவுகளில் நம்ம ஒவ்வொரு பாடலாக பார்க்கலாம். முதல் பாடல் வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் முளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதில் இந்த கோள்களை பற்றி சொல்கிறாரு. நல்ல நல்ல அவை நல்ல நல்லன்னு சொல்கிறார். இந்த நல்ல நல்ல அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு இந்த ஃபொனட்டிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வார்த்தைகளுக்கு உண்டான ஒலியியல் மதிப்பு. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லும்போது நம்மை சுற்றி உள்ள அந்த பகுதிகளில் நல்ல அலைகள், நல்ல அதிர்வுகள் பரவுறதை நம்மளால் உணர முடியும். அந்த வகையில் இந்த பாடல்களை 11 பாடல்கள் கொண்ட இந்த தேவாரத்தை தினந்தோறும் நம்ம பாராயணம் செல்லும்போது நம்மளுடைய அந்த நவக்கிரக பாதிப்பிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது உறுதி. அதுபோல் இப்போ வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த 11 பாடல்களை ஒவ்வொரு பதிவுக்கும் ஒவ்வொரு பாடல் வீதமாக 11 பதிவுகளில் இந்த பதிகத்தை பற்றிய விளக்கங்களை நம்ம பார்க்க இருக்கோம். தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பாருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தரணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.